maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதியாளர்கள் சிக்கலில் வெளியான தகவல். நாடாளுமன்றத்தில் நுழைய ரணிலுக்கு அழைப்பு. வெட்டு காயங்களுடன் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்பு. யாழில் மின்சாரம் தாக்கியதில் சிறுவன் பலி. யாழில் அரசு அதிகாரியான கர்ப்பிணிக்கு நேர்ந்த கதி, விடுக்கப்பட்ட உத்தரவு. இன்னொரு வித்தியா உருவாக்கப்பட வேண்டுமா? அமைச்சர் எழுப்பிய அதிரடி கேள்வி. முறிப்பு பகுதியில் இரண்டாவது முறையாக வீடு ஒன்று தீக்கிரை. மும்பை 11 மாடி கட்டிடத்தில் தீ, பெண்ணொருவர் உயிரிழப்பு, மேலும் மூவருக்கு மூச்சு திணறல். தொடர்வன விரிவான செய்திகள். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எதுவும் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என இலங்கை இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் அவசரமாக தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பதி மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். சுமார் 5 ஆண்டுகளாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்த தனியார் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை 1ஆம் தேதி முதல் மீண்டும் இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிரணிகளை வழிநடத்துவதற்காக நாடாளுமன்றம் வருமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிரணி உறுப்பினருடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே மேற்படி கோரிக்கை ரணிலிடம் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் நாடாளுமன்றம் வருவதற்குரிய திட்டம் தன்னிடம் இல்லை என்றும் நாடாளுமன்றத்துக்கு வெளியே அரசியல் பயணம் தொடரும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் வருவதாக இருந்தால் தேசிய பட்டியல் எம்பி பதவியை துறப்பதற்கு தயார் என ரவி கருணாநாயக்க மற்றும் ஃபைசர் முஸ்தபா ஆகியோர் அறிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடல் முழுவதும் வெட்டு காயங்களுடன் இளைஞர் ஒருவரின் சடலம் அத்தனகலை பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது. கம்பகா மாவட்டம் அத்தனகலை பிரதேசத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பாழடைந்த வீடொன்றில் மேற்படி இளைஞரின் சடலம் காணப்பட்டுள்ளது. கந்தானை பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய நபரை உயிரிழந்தார் என்று போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேற்படி இளைஞர் சிலரால் கடத்தப்பட்டு வரப்பட்டு கூரிய ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக அத்தனகலை வைத்தியசாலையில் ஒப்படைத்த போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்வேலனை செட்டிப்புலம் பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுவன் ஒருவன் மின்சாரம் தாக்கி நேற்று உயிரிழந்துள்ளார். வேலனை செட்டிப்புலம் முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த 9 வயதுடைய சந்திரகாசன் கனிஷ்டன் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்த உறவினர்கள் மேலும் தெரிவிக்கையில், நேற்று மாலை குறித்த சிறுவனின் தாயார் அயலிலுள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் வீட்டில் சிறுவன் தனிமையில் இருந்துள்ளார். இதன்போது தொலைக்காட்சி பார்ப்பதற்காக மின் இணைப்பை ஏற்படுத்தி சிறுவன் முற்பட்ட வேளை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக நம்பப்படுகின்றது. வீட்டுக்குறவினர்கள் வந்தபோது சம்பவத்தை அவதானித்து சிறுவனை சிகிச்சைக்காக வேலணை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். எனினும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே சிறுவன் உயிரிழந்துள்ளார் என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சிறுவனின் உடல் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் உயிரிழந்த சாவகச்சேரி பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளரை அடக்கம் செய்ய உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சதீசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் உயிரிழந்த பெண் 6 மாதங்கள் கர்ப்பிணியாக இருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 8/2/2025 அன்று தீயில் இருந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரிடம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட போது நுழம்பு திரியை பற்ற வைத்த பின்னர் தீக்குச்சியை தவறுதலாக அருகிலுள்ள மண்ணெண்ணெய் கொள்கலன் மீது போட்டதால் அதன் மூலம் ஏற்பட்ட தீ விபத்தில் தான் சிக்கியதாக வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனை அடுத்து தொடர்ச்சியாக 9 தினங்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அவர் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அவரது சிசுவையேனும் உயிருடன் காப்பாற்றுவதற்கு வைத்தியர்கள் தீவிர சிகிச்சை மேற்கொண்டுள்ளனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி சிசுவுடன் அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்ட நிலையில் சடலத்தை புதைக்குமாறு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் சரியான சட்ட நடவடிக்கை இல்லாமல் இன்னொரு வித்தியா உருவாக்கப்பட வேண்டுமாயினு கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்தொழிலாளர்களுக்கும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை பிற்பகல் புங்குடுதீவில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வித்யாவிற்கு நடந்த கொடூரம் போல எங்களது கண்களுக்கு தெரியாமல் நிறைய விடயங்கள் நடந்து கொண்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றாலும் வெளியில் சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமலாக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். முறிப்பு பகுதியில் அடையாளம் தெரியாத நபர்களால் இரண்டாவது தடவையாக வீடு ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை முறிப்பு பகுதியில் அமைந்துள்ள நபர் ஒருவரின் வீடு நேற்றைய தினம் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது.
முறிப்பு பகுதியில் குழுக்களுக்கிடையில் 13/2/2025 இடம்பெற்ற கைகலப்பில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்து யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 14/2/2025 அன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து நேற்று முன்தினம் இரவு ஒரு வீடு எரிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் இரண்டாவது தடவையாக நேற்றைய தினம் உயிரிழந்தவரின் எதிராளிகளின் ஒருவரின் வீடு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். இதில் வீடு முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. குறித்த கைகலப்பு சம்பவத்தில் 36 வயது மதிக்கத்தக்க முறிப்பு பகுதியில் வசிக்கும் குடும்பஸ்தரே படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் மரணமடைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மும்பையில் அமைந்துள்ள 11 மாடி கட்டடத்தில் நேற்று காலை ஏற்பட்ட தீ விபத்தில் 42 வயதான பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அந்த அனர்த்தத்தில் மேலும் 3 பேர் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டதாக தீயணைப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெற்கு மும்பையில் உள்ள மஸ்ஜித் பந்தர் பகுதியில் அமைந்துள்ள பன்னா அலி மேன்ஷன் கட்டடத்திலேயே ஞாயிற்றுக்கிழமை காலை 6:11 மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. புகையால் பல குடியிருப்பு வாசிகள் காயம் மற்றும் மூச்சு திணறல் அடைந்தனர். முதல் மாடியிலிருந்து 2 பெண்களுக்கு கை கால்களில் காயம் ஏற்பட்டு புகையை சுவாசித்ததால் அவதிப்பட்டனர். அவர்கள் போலீஸ் அவசர வாகனத்தில் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். புகையால் பாதிக்கப்பட்டு 6வது மாடியில் வசிக்கும் ஒரு ஆண் தனியார் வாகனத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். 8வது மாடியில் இருந்த ஒரு பெண் தனியார் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தீயணைப்பு படையினரின் விரைவான நடவடிக்கையினால் காலை 6:31 மணியளவில் தீ வெற்றிகரமாக அணைக்கப்பட்டது. தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.